எப்படி செழிப்பாக இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். 18 சித்தர்கள் வாழ்ந்த இடங்கள்ல, ஜீவசமாதி இடங்கள்ல ஆயிரக்கணக்கான பேர் வழிபடுறாங்க. எப்படி, ஏன், என்ன சக்தி? நான் முதல்ல திருவனந்தபுரத்தில் ஆரம்பிக்கிறேன். அகத்தியர் சித்தருக்கெல்லாம் ஹெட் ஆஃபீஸ் தலைவர் அகத்தியர் திருவனந்தபுரத்தில் அவர் ஜீவசமாதி ஆயிருக்கார். திருவனந்தபுரம் எப்படி பணத்திலையும் பொருளிலையும் பசுமையிலையும் ஆன்மீகத்திலையும். யார் திருவனந்தபுரத்தில் என்ன செய்கிறாரு? பத்மநாப சாமி சிவனுக்கு தாமரை, தங்க தாமரை வைத்து வழிபடுகிறார். அந்த திருவனந்தபுரம் சிட்டியில் ஏதாவது பஞ்சம் இருக்கா? இல்லை. பசி இருக்கா? இல்லை. காரணம் என்ன? அகத்தியர் ஜீவசமாதி அடைந்த இடம். அவருடைய ஆத்மா அங்கே அலைஞ்சிட்டு இருக்கு. எல்லா குறைகளையும் தீக்குது. இன்னைக்கு வேர்ல்டில் நம்பர் 1 பணக்கார கோயில். 6 அறை திறந்துட்டாலும் இன்னொரு அறை திறக்கலையா, திறந்தா ஏதாவது ஆயிடுமான்னு பயப்படுறான். ஒவ்வொரு அறையும் திறக்கும் போது தங்கம், வயிறுடைய வயிறம், தங்க குடம், காசு, தங்க காசு, பாரின் தங்கம். அதான் இன்னும் சொல்லப்போனால் 108 தங்க குடத்தில் அவ்வளவும் காசாக இருக்கான். இன்னும் உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, வயிறம் வயிறுடைய இடம் கூட இருக்கலாம். அப்பேற்பட்ட ஆனந்தவத்துவ சுவாமி இருக்கக்கூடிய இடம் திருவனந்தபுரம். அங்கே 18 சித்தருக்கும் தலைமை தாங்கக்கூடியவர் யார்? அகத்தியர். அப்ப அகத்தியனுடைய ஆன்மா எவ்வளவு செழிப்பாகவும் செழுமையாகவும் வெண்மையாகவும் வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால தான் திருவனந்தபுரம் பத்மநாபன் போய் சேவி பொருளாதாரத்துக்காக அப்படிங்கிறான். எல்லாத்துக்குமே திருவனந்த பத்மநாபன் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியவர். அது அகத்தியர் எட்டாபி சித்தருடைய மகிமையை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. அடுத்தது சட்டமுனி. சட்டமுனி எங்கே ஜீவசமாதி ஆயிருக்காரு தெரியுங்களா? திருவரங்கத்தில். வைகுண்ட பூலோகங்கிறான். வடநாட்டிலேருந்து தான் வந்து வருஷ வருஷையாக கும்பிட்றான். பக்கத்தில் இருக்க மாமன் அவனுக்கு அசால்ட்டாக தெரியும். மந்திரிய பிரதமர் வேட்பாளர் வரான், பிரதமர் வராரு திருவங்கரத்துக்கு. அங்கே சட்டமுனியுடைய ஆசிப்பட்டிருக்கு அந்த ஸ்ரீரங்கம் இடம். அந்த ஸ்ரீரங்கத்திலே நமக்கு வைணவனுக்கு வகுத்து கொடுத்த ராமானுஜர் ஜீவம் சமாதி இருக்கு. அங்கே ஜீவனோட பூத உடலோட வச்சு பூஜை பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல கோடிக்கணக்கான பேர் வரான். யாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கலகலன்னு தங்க சங்கிலி மோதிரம் போக்குவரத்து அப்படி மன்னர் மாதிரி வரான் ஒவ்வொரு ஆள். அப்போ அந்த சுக்கிரனுடைய எல்லை, அந்த சுக்கிரனுடைய தன்மை அங்கே இருக்கிறது. அதனால தான் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஸ்ரீரங்கத்தில் போய் நல்லா வணங்கிட்டு சுற்றிட்டு தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு ராமரை பார்த்துட்டு இப்படியே வந்தாவே 2 கிலோமீட்ரு காலை அசந்துரும். அப்பேற்பட்ட மகிமையான இடம் ஸ்ரீரங்கம். அங்கே யாருடைய ஆட்சி? சட்டமுனிவருடைய ஆத்மா ஆட்சி. பல கோடி பேர் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள், சேவித்து கொண்டிருக்கிறார்கள், புண்ணியத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இடைக்காலர் திருவண்ணாமலையிலே ஐக்கியமாக இருக்கின்றார். இடைக்காலனுடைய காலகட்டங்கள் 1400 வருஷமும் திருவண்ணாமலை கோயில் கோபுரம் வளாகத்தை கட்டியிருக்கின்றார்கள். அப்போ ஒரு மனிதன் 1400 வருஷம் வாழ முடியுமா? வாழ முடியாது. எடைக்காவல் ஒவ்வொருடைய ஆத்மாவிலையும் கூடு விட்டு கூடு வாய்ந்து ஒவ்வொரு நிலையிலையும் 10க்கு மேல் ஆத்மாவிலே பூந்து அந்த கோயிலை உருவாக்குறது தான் அண்ணாமலை அக்னி தலம். புரியுதுங்களா? இந்த அண்ணாமலை மலையை பார்த்தாவே புண்ணியம், சுத்துனா அதோட புண்ணியம், நினைச்சா முத்தி. அப்ப அங்க யாருடைய பவர்? எடைக்காலருடைய பவர். 18 சித்தரில் எடைக்காலரும் ஒருவர். அங்கே செல்வத்துக்கு பஞ்சம் உண்டா? சுத்தி வளத்துக்கு பஞ்சம் உண்டா? விவசாயத்துக்கு பணத்துக்கு பஞ்சம் உண்டா? அது ஒரு புண்ணிய பூமி. அப்ப ஆயிரக்கணக்கான பேர் திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் வராங்களே, எதுக்கு? எடைக்காலருடைய அருள். ஏன்னா இந்த கலிஹோம் 5 ஆண்டு 5000 ஆண்டுகளில் சாமியோட சித்தர்கள் தான் வந்து ஆசி பண்ணுறாங்கிறான். ஏன்னா அவங்களுக்கு தான் கூடு விட்டு கூடு போகக்கூடிய ஆன்மாவின் ரகசியம் தெரியும். அவங்க யார் யாருக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு நினச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் அங்கே வந்திருப்பாங்க, பயனடைஞ்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான் இடைக்காலர் சித்தர் வாழ்ந்த பூமி தான் திருவண்ணாமலை. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான போய் ஆசைப்படுகிறார்கள் என்றால் அது இடைக்காலருடைய சித்தர் ஆசிதான். அப்போ ஒரு சித்தர் 14 நூற்றாண்டு, கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகள் அந்த திருவண்ணாமலை கோயில் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் ஒவ்வொரு மதில் சுவர், ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு ஜீவராசியிலே ஆத்மாவை பிரிய விட்டு கூடு விட்டு கூடு பாய்ந்து நினைத்த மாதிரி மேப் போட்ட மாதிரி கட்டியிருக்கார். அப்ப இடைக்காலர் இன்ஜினியரா? கிடையாது. பக்திமான், சித்த பித்த சிவன் மேல. இன்னைக்கு எத்தனாயிரம் பேர் போறாங்க? பலாயிரக்கணக்கான பேர் போறாங்க. அப்ப யாருடைய பவர்? இடைக்காலருடைய பவர். அதே மாதிரி பரஞ்சோதி முனிவர் எங்க இருக்காரு? ராமேஸ்வரத்தில். உலகத்தில் இருக்க அத்தனை பேர் ராமேஸ்வரத்துக்கு போறான் பரஞ்சோதி முனிவருடைய ஆசீர்வாதத்தை வாங்க. அங்கே ராமநாத சாமி 21 கிணறு தீர்த்தம், புண்ணிய தீர்த்தம், அவ்வளவு டெய்லி திருவிழா. இங்கே 10 நாள் திருவிழாலாம் அங்கே 365 நாளும் திருவிழா தான். அந்த ராமநாத சாமிகிட்ட 21 களத்தில் தீர்த்தம் அடிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே யார்? பரஞ்சோதி சித்தனுடைய அருள். சாதாரண மனிதர் அல்ல. எங்கெங்கே சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்களோ அங்கங்கே லட்சக்கணக்கான மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமான அல்ல. சிதம்பரம் எடுத்துக்கொள்ளுங்கள், சீர்காழி எடுத்துக்கொள்ளுங்கள், திருவாரூர் எடுத்துக்கொள்ளுங்கள், வைசீஸ்வரன் கோயில் எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கெல்லாம் சித்தர்கள் பிறந்த இடம், ஜீவசமாதி அடைஞ்ச இடங்கள்லாம் இருக்கிறது. அவங்க இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலையும் திருப்பணி நிறைவு பெற்றிருக்கிறது. ஏன் நிறைவு பெற்றிருக்கிறது? அவங்களுடைய அருள்னால். வைத்தீஸ்வரன் கோயில் போனால் நோய் நொடியெல்லாம் தீர்ந்துருக்கிறான், அங்கே அந்த சித்தருடைய ஆசி. இது மாதிரி அழகர் மலையில ஒரு சித்தர் ஐக்கியமாக இருக்கார், மதுரையிலே சுந்தர ஐக்கியமாக இருக்கார். மதுரை எப்படி இருக்கு? செழிப்பாக இருக்கு. சில்லற கில்ற இப்போ வைகையில் வேற தண்ணி வந்துருச்சா, எல்லா பக்கட்டும் பணம். கலியுகத்தில் சாமியோட சித்தருடைய ஆசீர்வாதம் தான் முக்கியம். அந்த சித்தர்களுடைய ஆசீர்வாதம் வாங்க தான் நம்ம ஜெயம்புரம் போகிறோம், மாயபுரம் போகிறோம், வைத்தீஸ்வரன் கோயில் போகிறோம், இன்னும் சொல்ல போனால் ராமேஸ்வரமும் போகிறோம். இப்படி சித்தர்கள் திருப்பதியிலையும் சித்தருடைய ஆதிக்கம் தான். எப்படி பணம் கொட்டுது? கொஞ்சமாக நஞ்சமா வந்துக்கிட்டே இருக்கு பணம். பணத்தை எண்ண முடியல, பிடிக்க முடியல. பழனியில் சித்தர் எல்லாத்துக்கும் தெரியும். பழனியில் சின்ன பிள்ளை கூட தெரியும். போகர் சித்தர் மேலே இருக்காரு. போகர் சித்தரை பார்க்கணும்னே பழனிக்கு போவாங்க. கீழே புலிப்பாண்டி சித்தர் இருக்காரு. கீழே இருக்கக்கூடிய சித்தர் புலிவாண்டி, அவருக்கு சிஷியர். ஆனால் அகத்தியருக்கு சிஷியர்கள் தான் 18 சித்தர்களும். அதோட மாபெரும் மனிதன் அகத்தியர். அவர் மகாமுனி. அவருடைய 17 சித்தர்களும் பிஏ அவருக்கு கீழே தான். அந்த சித்தரில் ஒரு ஆள் தான் மிகப்பெரிய ஜாவான், கர்ப்பத்திலே கலையை கற்றுக்கொண்ட கரூர்வார் சித்தர். கரூரிலே ஜீவசமாதி அடைந்திருக்கின்றார். அங்கே பொருளாதாரத்துக்கு ஏதாவது பஞ்சமா? அவர் திருப்பணி ஆட்டின கோயில் எது தெரியுங்களா? ராஜராஜ சோழன் கோயில், தஞ்சை ராஜராஜ சோழன் கோயில். எவனாலையுமே லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண முடியவில்லை. கரூர் சித்தரார் ஒன்றியிருந்த அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண முடிஞ்சது. ஏன்? எதற்கு? அவ்வளவு கலை தெரிந்தவர் ராஜேந்திர சோழ மன்னர். நம்ம அகத்தியரிடம் போய் பொதிகை மலையிலே எனக்கு இந்த லிங்கத்தை பரிசித்து கொடுத்து வர வேண்டும், பிரதிஷ்டை பண்ணியாக வேண்டும் என்று சொன்னார். அந்த நிலையிலே யாரும் என்ன என் சிஷியனை வேணாம் அனுப்புகிறேன் என்று சொன்னார். அந்த சிஷியன் தான் கருவூரார் சித்தர். பஞ்ச பரதேசியா அரச சபைக்கு போனார். அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்தணர்கள் அவர்களெல்லாம் இவர் பார்த்து கிண்டல் அடித்தார்கள், கேலி அடித்தார்கள். இவர் தான் இங்கே லிங்க பிரதர்சனம் பண்ண போறாரா, இவரை முதல்ல பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா. ராஜா பொறுமையாக இருந்தார். நீங்கள் பேசுறதெல்லாம் பேசுங்கன்னார். அப்புறம் கருவூராரை கூப்பிட்டார், இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்களேன்னு. இன்னொரு 5 நிமிஷம் பாருங்க, அவங்கெல்லாம் பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு. என்ன செய்ய போற அப்படின்னு சொன்னார். அந்த எல்லா பிசாசு ராஜராஜ சோழனுடைய மூலஸ்தானத்திலே இருக்கு. அதை எந்த லிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ண முடியவில்லை.
யாரும் எதையும் பண்ண முடியல. உள்ள போனா விரட்டுது. அந்த வெள்ளை பிசாசை, எல்லை பிசாசை விரட்டுவதற்காக கரூரா சித்தர் ஒரு வெத்தலை அரை கோழியை வாங்கி போட்டு வாய் பூரா ரத்தம் மாதிரி வச்சு அந்த மூலஸ்தானத்திலே போய் ஓமட்டுனார். ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லை பிசாசெல்லாம் ஓடிடுச்சு. அப்போது அச்சாரத்தை வைத்து லிங்கத்தை வச்சு பிரவேசம் பண்ணி கொடுத்தார். இன்னைக்கு தஞ்சாவூர் ராஜராஜ கோலனிலே மிகப்பெரிய லிங்கம். அதை யார் செய்தார்? கருவூரார் சித்தர் செய்தார். கருவூராருடைய சித்தர் மகிமை என்ன? திருப்பணியில் வல்லமை படைத்தவர். கர்ப்ப கரகம் இருக்கு பாரு, கர்ப்ப கரகம். அங்கேயே அவங்க அப்பா கட்டளை கலையை கற்றுக் கொடுத்துட்டார். ஒவ்வொரு கோயிலுக்கும் இப்போதான் நீல நீல இது இங்கே கம்பம் வைக்கணும், அங்கே பிள்ளையார் வைக்கணும் அப்படின்னு கூடிய மகிமை படைத்தவர் யாரு? கரூரார். கரூரார் சும்மாவா? அங்கே பாருங்க, 4-5 கோடி சொல்ல பெரிய லெவலில் சேச ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கா பாருங்க. அவ்வளோ பணக்கார ஊர் அது. அப்பேற்பட்ட கரூரார் பசுபதி கோயிலே ஜீவசமாதி அடைந்தார். இது மாதிரி ஒவ்வொரு சித்தர்களும் பல நேரங்களில் பல வேளைகளே கூடு விட்டு கூடு வாய்ந்து முடியாத விஷயத்தை முடிக்கக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்னா சாதாரண சித்தர்னா நினச்சிக்காதீங்க. சித்தர் மருத்துவம் பார்த்தா, சித்தர் வந்து பஞ்சத்தை தீர்த்தா, அந்த சித்தர்லேயே ஒரே ஒரு பாயிண்ட் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. வெட்ட முத்துனா கட்டேன்னா. ஏன்னா வெட்ட முத்துனா கட்டேன்னா, இப்போ அன்றைக்கி அமெரிக்காவில் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியலன்னு. அப்போ நம்ம சித்தர் அப்பயே சொல்லிட்டான், வெட்ட முத்துனா கட்டை அப்படின்னு. அதே இன்னைக்கு சொல்கிறான் உலக அளவில் சித்தர்களுடைய மருந்து புத்தகங்கள், மைமை, தைலம், இப்படி நவபாசனத்தில் செய்தார் போகர். அதனுடைய போகர் பழனி சிலையை கழுவி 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 எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டான். இன்னொன்று புதுசாக வச்சுருக்கான். அவ்வளோ வைத்தியம் பண்ணக்கூடிய பக்குவமான மூலிகைகளே சித்தர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நான் சொல்வது சித்தர் ஆராய்ச்சி அல்ல. சித்தர் ஐக்கியமான இடத்தில் பணப்புழக்கமும் பஞ்சமும் ஆன்மீகமும் தலைத்து ஓங்குகிறது. நம்பர் 1 இருக்கு. 18 சித்தர் இருக்காருன்னா சிதம்பரத்துலேருந்து, சீர்காழியிலேருந்து, இன்னும் சொல்ல போனால் மாயபுரத்துலேருந்து, திருவாரூர்லேருந்து, நான் சொல்ல அழகர் கோயிலேருந்து, மதுரையிலேருந்து, சங்கரன் கோயிலேருந்து. சங்கரன் கோயிலில் யார் இருக்கா தெரியுங்களா? பாம்பாட்டி சித்தர். சம்பரம் கோயிலில் இருக்கிறது யாரு? பாம்பாட்டி சித்தர். சங்கரன் கோயில் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது. அந்த ட்ரை ஏரியாவில் சங்கர கோயில் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது, எவ்வளோ மக்கள் போகிறாங்க, எவ்வளோ மக்கள் அனுபவிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் யாரு? சித்தருடைய ஆன்மாவின் ரகசியம். சித்தர் எழுதியக்கூடிய நூலில் எல்லாமே இருக்கு. இந்த கொரோனாவுக்கு நம்ம 18 சித்தர்கள் எழுதிய பாடல்களையும் இதையும் வச்சு மருந்து கண்டுபிடிக்கிறான் சைனாக்காரன்.
நம்ம கவர்மெண்ட்டோ நம்ம தமிழக அரசோ நம்ம தமிழ்நாட்டில் தானே பிறந்தாங்க 18 சித்தர்னு அவங்க புத்தகத்தை லண்டன் மியூசியங்களில் வாங்கி ஆராய்ச்சியில் இதுக்காக பல கோடி செலவு பண்ணி எத்தனை மெடிசன் தயார் பண்ணலாம். வெளிநாட்டில் மெடிசன் வாங்கினா கம்சன் தருவான், இங்கே சித்தர் வைத்தியத்தை பார்த்தா கம்சன் தருவானா? யார் கம்சன் தருது? மக்களுக்கு நிறையா பயனடையக்கூடிய வாய்ப்பு சித்தருடைய வைத்தியம் அத்தனையுமே. சாதாரணமாக சித்தர்னா நம்ம ஜீம்பூம்பா அதெல்லாம் கிடையாது. விஞ்ஞானி, ஆராய்ச்சியாளர், உலகத்தை புரிந்தவன். இதே மார்கழி மாதம் கர்ப்ப ஓட்ட தயத்திலே பஞ்சாங்கத்தை கணிக்கிறார். இன்னைக்கு மழை, நாளைக்கு பனி, நாளான்னைக்கு காத்து அப்படின்னு மாதம் மூன்றாக 12 மாசத்துக்கு வகுக்கிறான். இத்தனை கிரகத்தை கண்டுபிடிச்சான். எப்படி கண்டுபிடிச்சான்? சம்மணம் போட்டு உக்காந்து ஆன்மாவை மேலே நோக்கி விட்டு பிரம்மவிஞ்சத்தில் அலைய விட்டு இந்த இந்த டயத்தில் இது இதுன்னு சொல்லி ஆற்காடு பஞ்சாங்கம், புதுக்கோட்டை பஞ்சாங்கம், இன்னைக்கு பஞ்சாயத்தை வச்சு ஜோசியம் பார்த்து பிழைக்கிறார்களே ஜோசியக்காரர்கள். இது யாரால் உருவாக்கப்பட்டது? சித்தருடைய ஃபவுண்டேஷன். உலகம் அழிஞ்சிருமா, அது அழிஞ்சிருமா? இந்த 5000 ஆண்டு கலியுகத்தில் 32 2000 சொச்சம் தான் கலியுகம் முடிஞ்சிருக்கு. இன்னும் 4 லட்சம் சொச்சம் கலியுகம் இருக்குது. இந்த கலியுகத்தில் பூரா சித்தரை வழிபட்டால் தான் சிறப்பாக இருப்போம். அந்த சித்தர் வழிபட்ட தலங்களுக்கு போனால் நோய் நொடிகள் குறையும், எல்லாமே கிடைக்கும். நான் சொல்கிற கோயில் ஏதாவது சின்ன கோயில் இருக்கா? திருவண்ணாமலை, சிதம்பரம், வைத்தீஸ்வரன் கோயில், திருவாரூர், மாயபுரம், ஸ்ரீரங்கம், பழனி, அழகர் கோயில், சங்கரன் கோயில், திருவனந்தபுரம் பத்மநாதன், திருப்பதி. நான் ஞாபகம் இல்லை, திருப்பதி பெருமாள் அவ்வளோ டாப்பில் இருக்காருன்னா அவர் சித்தருடைய அருள் தான். என்ன நம்ம அந்த அந்த எண்ணங்களே நமக்கு தெரியாது. போகிறானா சோப்பாடு போட்டானா கோவிந்தா வேணா நமக்கு என்ன கிடைக்குன்னு நினைக்கிறவன் தான் போகிறான் கோயிலுக்கு வழிபட. அவங்கெல்லாம் எத்தனை ஆண்டு காலம், 5 லட்சம் ஆண்டு காலம் நமக்கு நன்மை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். 2024 தான் ஆகிறது. மீதி எத்தனை லட்ச ஆண்டுகள் இருக்கிறது என்று பார்த்துக்கொள்ளுங்கள். நம் மக்களுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ண தான் சித்தர்களே வந்திருக்காங்க. கடவுளுடைய ஏஜென்ட். இன்னும் சொல்ல போனால் கடவுளுடைய ஏஜென்ட். சித்தரை பார்த்தா கடவுளை பார்க்க வேண்டியதில்லை. அதான் கூடு விட்டு கூடு பாயிறாங்க. ஆதிசங்கர்லாம் பொம்பளை சுகமே அறியாதவர். அவர்கிட்ட ஒரு பொம்பளை வந்து கேட்குறா, நீ இவ்வளவுக்கெல்லாம் பேசுறிய கொள்றிய, பொம்பளை சுகம் தெரியுமான்னு கேட்குறா. அப்போ ஆதிசங்கர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் பொறுத்துட்டு ஒரு மகாராஜா இறந்தேனே, அந்த மகாராஜா உடம்புல இந்த ஒரு கூண்டுல உயிரை வச்சுக்கிட்டு ஒரு ஆளை பார்வைக்கு விட்டுட்டு இந்த ஆவி போய் மகாராஜாவில் போய் சேர்ந்து அது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து பதில் சொல்லலாம். ஆச்சி மாயை ஒரு 3 நிமிஷம் 3 செகண்ட். ஆனால் பேரின்பம் பேரின்பம் தான், சிற்றின்பம் சிற்றின்பம் தான் அப்படின்னார். ஆயிரக்கணக்கான பேத்துக்கு ஆதிசங்கர் குருநாதராக இருந்திருக்கார். வழிபட்டு கொண்டு இருக்கிறோம் எல்லாம்.
நம்ம கலாச்சாரத்தில் நம்ம முன்னோடியை நம்ம வணங்கினா போதும், தாத்தன் பாட்டன் சொன்னதெல்லாம் செஞ்சால் போதும். ஏன் இன்னும் சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, நேராக வைப்பா ஒரு பிள்ளையார், பிள்ளையாரை கும்பிடுவோம். அடுத்தது ஒரு கொடிக்கம்பம் இருக்கும், கொடிக்கம்பத்தை கும்பிடுவோம். அடுத்தது ஒரு நந்தி இருக்கும், அதை கும்பிடுவோம். இப்படி பார்த்தீங்கன்னா சோத்தாங்காயில் பார்த்தீங்கன்னா நவகரகம் இருக்கும், அதையும் ஒரு கும்பிடு கும்பிடுவோம். இங்கிட்டு போனால் பைரவர் இருப்பார், புரியுதுங்களா? பைரவரை கும்பிட்டேன்னு இங்கிட்டு போனீங்கன்னா சூரியன் சந்திரன் இருக்கும். நேராக போனால் மூலஸ்தானம், மூலஸ்தானத்தை வழங்கிட்டு இப்படி வரும்போது இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாயார் இருப்பாங்க. தாயாரை விட்டு இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. அந்த 63 நாயன்மார்களில் நால்வர் இருப்பாங்க. அப்படியே வந்து அப்படின்னா தட்சிணாமூர்த்தி குரு இருப்பார். இந்த குருவை பார்த்துட்டு இப்படி சைடில் வந்தீங்கன்னா பெருமாள், மகாலட்சுமி பெருமாள் பின் சைடில் அந்த கல்லோடு ஒட்டி வச்சுருப்பான். அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா சமூகநாதர் இருப்பார். அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கில் வேலை பார்க்குற எவர் வந்தார் நூலெல்லாம் பிடிச்சி போட்டுருப்பாங்களே, அவர் தான் பெருமாளுக்கு எஸ்கார்டு, அவர் இருப்பார். அவருக்கு நேராக துர்க்கம் இருக்கும். அப்போ என்னடா காரணம், எதுக்குடா இப்படி ஒரு வழிபாடு? சிவன் தனியாக இருக்கக்கூடாதா? அவர் தானே உலகத்தே அப்பன் அப்பன் அப்பப்பன் பெரியப்பன், புரியுதானே? அவர் இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காரு? ஒரு சங்கட திருஷ்டி நடந்தால் பிள்ளையாருக்கு அவசியம் பண்ணால் சிவனுக்கு அவசியம் பண்ணணும். சிவனுக்கு அவசியம் பண்ணிட்டு தான் பிள்ளையாருக்கு பண்ணணும். பிரதோஷம்னா நந்திக்கு அவசியம் பண்ணணுமா, சிவனுக்கு அவசியம் பண்ணிட்டு தான் நந்திக்கு அவசியம் பண்ணணும். குரு வாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு அவசியம் பண்ணால் தட்சிணாமூர்த்திக்கு அவசியம் பண்ணுறதுக்கு முன்னாடி சிவனுக்கு அவசியம் பண்ணிட்டு தான் பண்ணணும். தாயாருக்கு பண்ணாலும் அவருக்கு பண்ணிட்டு தான் பண்ணணும். சமூக சஷ்டிக்கு முருகனுக்கு பண்ணாலும் அவருக்கு தான் பண்ணி ஆகணும். என்னன்னா இந்த உறவுகளுக்கு பூரா பண்ணணும்னா இவருக்கு பண்ணி ஆகணும். அப்போ என்ன கேப்டன் ஷிஃப்ட் முதலமைச்சர் பதவி எப்படி வச்சுட்டு உட்காந்துருக்காரு பாரு. டேய் உங்களுக்கு 2 நாள் மாதம் பிரதோஷம்னா, ஏய் சங்கட திருஷ்டினா உனக்கு 2 நாள் டயம், நவகிரகம் பூஜைனா உனக்கு 1 நாள் டயம், இந்த மாதிரி டயத்தை பிரித்து போச்சு. அஷ்டமி பூஜை துர்க்கைக்கு பண்ணுறியா, ராகுகாலம் 1 hour தான் உனக்கு டயம். ஆனால் எனக்கு பண்ணணும், என்ன ஆஜராகணும், நான் கையெழுத்து போட்டால் தான் உனக்கே அவசியம். இப்படி வில்பவரை வச்சுருக்கான் ஒரு சிவன் கோயில். அப்போ இந்த உலகத்தாண்ட சிவன் எப்படி வச்சுருப்பான், விஷ்ணு எப்படி வச்சிருப்பான், பிரம்மா எப்படி வச்சிருப்பான்? 18 சித்தர்கள் அல்ல, 18 ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அறிவாளிகள், ஆற்றல் உள்ளவர்கள். ஏன் இப்படி சித்தர்கள் சித்தர்கள் என்று பேசுகிறேன் என்று சொன்னார்? சித்த நினைச்சா செத்த நேரத்தில் கஷ்டம் போயிடுங்கிறான். சித்தன் நினைச்சா, சித்தனா நீ நினைச்சாலும் சரி, அவர் ஒன்று நினைச்சாலும் சரி, செத்த நேரத்தில் கஷ்டம் போயிடும், கஷ்டம் போயிடும்.
சித்தனை நினைச்சா செத்த கஷ்டம் போயிடும்.
எதுக்காக சொல்கிறான்? சித்தன் சித்தன் தான். சித்தனை அடிச்சுக்க இங்கே யாரும் இல்லை.
ஏன் அவன் எல்லாம் ஒவ்வொருத்தன் 5000 பாடல் எழுதியிருக்கான். எல்லாத்துக்கும் உடம்புல இருக்கக்கூடிய அதுலேருந்து இயற்கையில் இருக்கக்கூடிய உருவாயினு. இப்போ கலியுக சித்தர்களை இப்போ நடமாடிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம ஆதி சங்கரர், சங்கராச்சியாரியர், ரமண மகர்ஷி, வள்ளலார் ராமலிங்கம், இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் இந்த ஒரு 400 ஆண்டு, 500 ஆண்டுகள், 600 ஆண்டுகள் நூற்றாண்டில் மனிதனால் பின்படுத்தி ஒழுக்கமாக அவங்க வழிபாட்டு அவங்கள 100 பேர் கும்பிடுற அளவுக்கு உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் சொல்கிறாரு அது நம்ம சித்தர் யார், திருமூலர். தன்னை தான் அறிந்தால் தனக்கொரு கேடு இல்லை, தன்னை தானே அறியாமல் கெடுகிறான். நீ யாரு, உன் முன்னோடி என்ன, நீ என்ன கெப்பாசிட்டியில் இருந்த, ஏன் முடத்தனுக்கு ஆசைப்படுற, நீ யாருன்னு வா பிரகாசத்தில் சரியப்படுத்து, என்ன வேலைக்காக வந்திருக்க அதை காட்டுற. பல்பை காட்டாத, பில்லு, காசு, கல்லா, செலவை, பேங்க் பேலன்ஸ், அரசாங்க வேலை, இதெல்லாம் போலி பொய். நீ யார் பிரபஞ்சத்தில் யார் ரமணமசி கேட்குறாரு, நீ யாருப்பா அப்படின்னு ஆராய்ச்சியில் இறங்கினாவே உண்மை எதுக்காக இந்த பிரம்மஜத்துக்கு வந்திருக்கணும் தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி உலகம் பூரா சுற்றினாலும் எங்கே என்ன சொல்லுவான் ஒரு பழமொழி, திருப்பதி போய் மொட்டை அடித்து ஸ்ரீரங்கத்தில் விளக்கெண்ணெயை தடவிட்டு உருண்டு புரண்டாலும் ஒட்டுறதுதான் ஒட்ட, கனவுல நின்னாலும் ஒட்டாது. அதுக்கு தான் சொல்கிறான் சித்தர் வழிபாடு சிறப்பு. நான் அடுத்தது இன்னும் நிறையா சித்தர் வழிபாடில் இருக்குது. ஏன்னா நான் சொன்ன 18 கோயிலும் பிரபல்யமான கோயில். திருவண்ணாமலை, திருப்பதி, சிதம்பரம், வைத்தீஸ்வரன் கோயில், திருவாரூர், மாயபுரம், அழகர் சுந்தரம் அழகர் கோயில், மதுரை சங்கரன் கோயில், திருவண்ணாமலை இது திருவங்கம், அந்த கேரளாவில் இருக்க சிட்டி, திருவனந்தபுரம் சிட்டி, நம்ம ஸ்ரீரங்கம் சிட்டி. ஸ்ரீரங்கம்னா மகாராஜா வாழ்ந்த இடம். 90 ரூபா கொடுத்தே வரலாறு இருக்குது. 90 ரூபா கொடுத்தே திருவனைக்காவல் மதில் சிவரை சாமி கட்டினார். திருவண்ணாக்காவலுடைய அருள் யார்? மௌன சித்தன், மௌனகுரு. மலைக்கோட்டை வாசப்படியில் போனேன்னு ஒரு 80 படி திரும்பி இப்படி பாரு, மௌனகுருன்னு ஒருத்தர் இருப்பார். அவரு ஆற்றலில் கட்டப்பட்டது. தாயுமானவர் யார்? பெரிய மந்திரியாக இருந்தவர். இன்னைக்கு ஆன்மீக புத்தகம் அடுக்கலாம் பாரு, அரகர சங்கர சிவ சிவ சங்கர ஓ சம்போ மகாதேவா, இப்படிலாம் பல பாட்டுகளில் திருப்பலாத்துறை ஆசிரமத்துக்கு போங்க, தாய்மான் வாங்க பாட்டை வாங்கி படிங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அதனால் அதாவது ஜீவ சமாதி வழிபாட்டில் சித்தர்கள் என்னென்ன சித்து வேலை செய்தார்கள் என்று அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்தந்த சித்தர்களை பிடித்து அந்த வரலாறை தெரிந்து புரிந்து வச்சுக்கொள்ளுங்கள். உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ உலகளந்த உத்தமரே உன் திருஅடியே சரணம். அடுத்த நிகழ்ச்சி வரும்போது இந்த கோயிலுக்கு கட்டினது மட்டும் இல்லை, சாதாரண விஷயங்கள்லாம் இருக்குது, இன்னும் எளிமையான விஷயம்லாம் இருக்குது. இது கொஞ்சம் கடுமையாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு சிரிப்பெல்லாம் சித்தரை வச்சு பண்ண தெரியாது, ஏன்னா என்ன சிரிக்க வச்சிருவார்.